Hi friends, welcome to Namma Veedu Builders. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். நல்ல ஒரு அழகான டிசைனில் எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட லேண்டு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட். Build up area பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட். ஈஸ்ட் ஃபேஸிங் லேண்டில் ஈஸ்ட்டை பார்த்தபடியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் அமைச்சு மெட்டல் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஓப்பன் பார்க்கிங் ஏரியா. இந்த ஓப்பன் பார்க்கிங் ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு இருபதுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டைல்ஸும் வாலில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஓப்பன் பார்க்கிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா போர் கொடுத்துருக்கோம், செப்டி டேங்க் கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. நீங்கள் வேப்பம்பட்டு லொக்கேஷனில் வீடு பார்க்குறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது போர்ட்டிகோடைய சேஃப்டி கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா பால் சீலிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வாசக்கால் பொறுத்த வரைக்குமே டீக்குட் தான். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஹால். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினாறுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் டிசைனில் gypsum board false ceiling decoration work பண்ணி spot light strip light fit பண்ணி கொடுத்துருக்கோம். டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு பதினேழுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா gypsum board false ceiling decoration work பண்ணி ஸ்பாட் லைட் ஸ்ட்ரிப் லைட் fit பண்ணி கொடுத்துருக்கோம். லேப்டன் ஸ்லாப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமோடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்கோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். இந்த கிச்சனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடைக்கு பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே மாடலர் கிச்சன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா gypsum board false ceiling decoration work பண்ணி ஸ்பாட்லைட் ஸ்ட்ரிப்லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா லேப்ட் அண்ட் ஸ்லாப்ஸுக்கு பிவிசிலேயே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. நீங்கள் சென்னை வேப்பம்பட்டு லொக்கேஷனில் வீடு பார்க்குறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.